வணக்கம் விடுதலை ராஜேந்திரன் தேசத்தந்தை காந்தியை கோட்ஷே சுட்டுக் கொன்றதைப் போல மோடியின் ஆட்சியில் பல பகுத்தறிவாளர்கள் ஆண்டிலிருந்து பதினேழாம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் தபல்கர் அவர் ஒரு மருத்துவர் மராட்டிய மாநிலத்தைச் சேர்ந்தவர் மூட நம்பிக்கை எதிர்ப்பு பிரச்சாரத்தை செய்தவர் மக்களிடம் அறிவியலை பரப்பியவர் அதேபோல இந்துத்துவ எதிர்த்த இடதுசாரி சிந்தனையாளர் பொது உடமையாளர் பன்சாரே அதே போல முற்போக்கு எழுத்தாளர் பகுத்தறிவாளர் கல்புருகி அதேபோல இந்துத்துவத்தை எதிர்த்து களத்தில் நின்ற பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷ் இவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் அனைவரையும் சுட்டுக் கொன்றது எந்த அமைப்பு தெரியுமா சனாதனம் என்பது ஒரு வாழ்க்கை முறை சனாதனம் என்பது வர்ணாசிரமம் அல்ல என்று இன்றைக்கு வராறுகிறார்களே அந்த சனாதன தர்மத்தை காப்பாற்றுவதற்காக உள்ள ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள் தான் இந்த கொலையை செய்தார்கள் அந்த அமைப்பினுடைய பெயர் சனாதன் சாஸ்தை ஆக சனாதன தர்மம் என்றால் என்ன என்றால் இந்து தர்மத்தை விமர்சிப்பது பகுத்தறிவு பிரச்சாரம் செய்வது இவர்களை சுட்டுக் கொள்வது அழிப்பது இதுதான் சனாதன தர்மம் என்று இந்த அமைப்பு பறைசாற்றி கொண்டு அந்த வேலையை செய்து முடித்திருக்கிறது சரி இந்த கொலை வழக்கில் இந்த ஆட்சியில் என்ன நீதி கிடைத்திருக்கிறது கபல்கர் சுட்டுக் கொல்லப்பட்டு பத்தரை ஆண்டுகள் ஆகிவிட்டன அதற்கு பிறகு இரண்டு நாட்களுக்கு முன்புதான் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு பூனே சிறப்பு நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டு இருக்கிறது ஜாதவ் என்று சொல்லப்படுகிற நீதிபதி குற்றம் சாட்டப்பட்ட ஐந்து பேரில் மூன்று பேரை விடுதலை செய்து விட்டார் இரண்டு பேர் மட்டுமே குற்றவாளிகள் என்று கூறி சச்சின் அண்டுரே சரத் கவாஸ்கர் என்ற இரண்டு பேருக்கும் ஆயுள் தண்டனை விதித்து ஐந்து லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்திருக்கிறார் இந்த தண்டனையை வழங்கிய நீதிபதி சுட்டிக்காட்டியிருக்கிற கருத்து மிகவும் முக்கியமானதாகும் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் ஐந்து பேர் இதில் மூளையாக செயல்பட்ட ஒருவர் இருக்கிறார் ஆனால் அவர் என்ன காரணத்தினாலோ இந்த வழக்கில் தண்டனை பெறாதவாறு உரிய சாட்சியங்களை இங்கே கொண்டு வருவதற்கு சிபிஐ தவறிவிட்டது இது சிபிஐ செய்த தவறார் அல்லது அதிகாரத்தில் இருப்பவர்களின் தலையீட்டிற்காக சிபிஐ பணிந்து இதை செய்திருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை என்று நீதிபதியே தன்னுடைய தீர்ப்பில் சுட்டிக்காட்டியிருக்கிறார் சிபிஐ மூளையாக செயல்பட்ட வீரேந்திர சிங் ராவடே சனாதன் சன்சா என்ற அமைப்பினுடைய தலைவர் அவரை காப்பாற்றி இருக்கிறது அவர் இந்த கொலையில் நேரடி தொடர்புள்ளவர் என்பதற்கு பல சாட்சியங்கள் இந்த வழக்கிலே வந்தன ஒரு சாட்சி இப்படி கூறினார் இந்த இந்த தலைவராக இருக்கிற இந்த வீரேந்திர சிங் தான் தபோல்கர் சுட்டுக் கொள்வதற்கு சில நாட்களுக்கு முன்பு என்னிடம் ஒரு கை துப்பாக்கியை செய்து தர வேண்டும் என்று கேட்டார் என்று நீதிமன்றத்திலே சாட்சியம் அளித்திருக்கிறார் தபோல்கரை நேரடியாக சந்தித்து நீங்கள் மூட எதிர்ப்பு பிரச்சாரம் செய்வதை நாங்கள் அனுமதிக்க முடியாது அது இந்து தர்மத்திற்கு எதிரானது என்று நேரடியாக அவரிடம் சண்டை போட்டு கழகம் செய்திருக்கிறார் இவைகளெல்லாம் நீதிமன்றத்தில் சாட்சிகள் கூறியவை ஆனால் இதற்கான தடயங்களை சாட்சிகளை நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பதற்கு சிபிஐ திட்டமிட்டு மறைத்து விட்டது இது ஒரு குற்றச்சாட்டு மற்றொருவர் புனேவை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் அந்த வழக்கறிஞர் பல தீவிரவாதிகளுடைய இந்து தீவிரவாதிகளுக்கு வழக்குக்காக ஆஜரானவர் அவருடைய பெயர் குணலேக்கர் அவரும் இதில் குற்றம் சாட்டப்பட்டு இருந்தார் இந்த புனலேகர் என்ற இந்து தீவிரவாதிகளுக்காக வாழக்கூடிய வழக்கறிஞர் கௌரி லங்கேஷ் சுட்டுக் கொலையாளிகளை பார்த்து கௌரி லங்கேஷ் சுட்டுக் அந்த துப்பாக்கியை ஒரு சிற்றோடையில் வீசிவிடு என்று எச்சரித்து இருக்கிறார் இதை ஒரு கொலையாளி ஒருவரே தன்னிடம் கூறியதாக வாக்குமளம் தந்திருக்கிறார் ஆனால் இந்த இரண்டு பேரையும் காப்பாற்றிருக்கிறது சிபிஐ இந்து விரோத நடவடிக்கைகள் இவர்களில் ஈடுபட்டார்கள் கபோல்கரும் மற்றவர்களும் இந்து விரோதிகள் என்று நீதிமன்றத்திலே இவர்களுக்கு உற்றவாளிகளுக்கு ஆதாரமாக பேசியவர்கள் வாதாடியும் இருக்கிறார்கள் ஆக பகுத்தறிவு பிரச்சாரத்தை பேசுவது இந்துத்துவ அரசியலை விமர்சிப்பது இவர்களுக்கான தண்டனை மரண தண்டனை என்பதுதான் சனாதன தர்மத்தினுடைய ஒரு குறிக்கோளாக லட்சியமாக இருக்கும் போது அதற்காகவே ஒரு சனாதன அமைப்பை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்ற ஒரு அமைப்பு இருக்கும் போது அந்த அமைப்பை இதுவரை ஒன்றியாற்றி தடை செய்யவும் இல்லை அதனுடைய செயல்பாடுகள் நடந்து கொண்டு வருகின்றன அந்த அமைப்பில் சோதனை போட்டு கோவாவில் பல வெடிகுண்டுகள் பயங்கர ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன இவ்வளவுக்கு பிறகும் சனாதனம் வாழ்க்கை நதி என்று இவர்கள் பேசிக் இருக்கிறார்கள் இப்படி மூளையாக செயல்பட்ட குற்றவாளிகளை தப்ப வைத்ததன் மூலமாக அடுத்து இன்னும் பல வழக்குகள் விசாரணையில் இருந்து கொண்டிருக்கின்றன வன்சாரி சண்முகி சர்புகி கௌரி லங்கேஷனுடைய வழக்குகள் நீதிமன்ற விசாரணையில் இருக்கும் போது முக்கிய குற்றவாளிகளை சிபிஐ தப்ப வைத்து விட்டதற்கு பிறகு அந்த வழக்குகளுக்கு கதி என்ன ஆகும் என்றோ தெரியவில்லை ஆக துப்பாக்கியை கையில் எடுத்து சனாதனத்தை விமர்சிப்பவர்கள் பகுத்தறிவை பரப்புபவர்களை கொலை செய்வது கொலை செய்தவர்களை காப்பாற்றுகின்ற ஒரு புலனாய்வுத்துறை இந்த நாட்டில் இருக்கிறது நீதிமன்றமே அதை சுட்டிக்காட்டுகிறது அதிகார செல்வாக்கின் காரணமாக இப்படி நீங்கள் செயல்பட்டீர்களா என்றும் கேள்வி கேட்கிறது இப்படிப்பட்ட ஒரு நாட்டில்தான் நாம் இன்னும் இருந்து கொண்டு இருக்கிறோம் ஆனால் என்ன காரணமோ இங்கே இருக்கிற ஊடகங்கள் எதுவும் காந்தி படுகொலை செய்யப்பட்டது போல் இப்படி தொடர்ச்சியான படுகொலைகள் நடந்திருக்கிறதே என்பது பற்றி இந்த செய்திக்கு முக்கியத்துவம் தராமல் இந்த கொலை செய்தியை பற்றியோ நீதிமன்ற தீர்ப்பு பற்றியோ எந்த செய்தியும் வராமல் இங்கே இருக்கிற ஊடகங்கள் குறிப்பாக தமிழ்நாட்டு ஊடகங்கள் தமிழ்நாட்டு பத்திரிகைகள் மொத்தமாக எச்சரிப்பு செய்து நிற்கின்றது என்பது மிகவும் வேதனையோடு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒன்றாகும் சிந்திப்போம் நன்றி வணக்கம்